டாஸ்மாக்கு நீங்கள் யார் வெண்டாருன்னு நினைக்கிறீங்க? அத்தனை திமுக அமைச்சர்களும் தான் அதுக்கு வெண்டார். ஒருத்தர் தயாரிப்பார், ஒருத்தர் அட்டைப்பெட்டி கொடுப்பார், ஒருத்தர் பார் நடத்துவார், ஒருத்தர் குடிக்கிறது தான் மக்கள், மற்ற சம்பாதிக்கிறது ஃபுல்லாக திமுக ஆட்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. இவங்கள போய் ரைடு பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே இவங்க நாலு பேப்பரை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எப்படி இழுத்தடிக்கிறதுன்னு தெரியும். சரியாக பேப்பர் சப்மிட் பண்ண மாட்டாங்க. உடனே எல்லாருக்கும் நெஞ்சு வலி வந்துடும், எல்லாரும் கிளம்பிடுவாங்க. எனக்கு நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது, அது வலிக்குதுன்னு ஏதாவது ஒரு பர்மிஷனை வாங்கிட்டு எந்த அளவுக்கு அந்த கேஸை இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுப்பாங்க. இது
அந்த அந்த வேலையை தமிழகத்தில் பாஜக தான் பார்க்குது.
யார் அவங்க சொல்கிறாங்களா?
வட மாநிலத்தவர்களை இங்கே கொண்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான வாக்காளர்களை வச்சு இருபத்தி ஆறுக்கு அவங்க வேலை பார்க்க ரெடி ஆயிட்டாங்க.
கொண்டு வந்து சரி, அப்புறம் எப்படி இவங்க முதல் எலெக்ஷனில் ஜெயிச்சாங்க? இப்போ இதை நீக்கிறதுல வந்து நான் வேற எந்த கட்சியாவது ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணுச்சா?
கிடையாது.
அப்போ யார் நீக்கிறதுக்கு அப்ஜெக்ட் பண்ணுறா?
இன் இந்தியா கூட்டணி பண்ணிருக்கு.
திமுக தானே பண்ணுது. அப்போ சேர்த்தவன் எவன்? யாருங்க அப்ஜெக்ட் பண்ணுவா? இது வந்து
பல்வேறு அறிவிப்புகளையும் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அமைச்சரவை கூட்டி நேரடியாக துப்புரவு பணியாளர்களை அழைச்சி வீட்டுக்கு அழைச்சி பாராட்டு,
ஏங்க, அது வந்து அது வந்து ஒரு சினிமா கம்பெனிங்க. அது ஒரு கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க எங்கேயாவது இந்த உலகத்துல பார்த்துருக்கீங்களாங்க, ஒருத்தனை அரெஸ்ட் பண்றா துப்புரவு தொழிலாளர், அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவ்வளோ பேரும் ஐயா நன்றியா, ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றிங்கிறான். ஒருத்தன் இப்படிங்கிறாரு, ஒருத்தர் அப்படிங்கிறாரு, எங்களுக்கு பண்ண மகராசாங்கிறாரு. ஆக்சுவலா கதறான் அவன், வாழணும்னு வேற ஒருத்தர் சொல்றாரு, நூறு வருஷம் வாழணுங்கிறாரு.
நூறு வருஷம் வாழணும்
உடனே கல்யாண விருந்து, சமபந்தி விருந்து, அங்கே பார்த்தா உதயநிதி உட்காந்து அங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு பார்த்தா அன்பில் அன்பில் பொய்யாமொழி அவர் பாடு எல்லா வீட்டுக்கும் போய் வீடு வீடாக ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
சேகர் பாபு.
உங்களுக்கெல்லாம் எங்களுடைய ஆட்சியில் வீடு, ஏண்டா இதுவரையும் பண்ணது உங்கள் ஆட்சியா யார் ஆட்சி? ம், எங்கள் ஆட்சியில் வீடு கட்டி தருவோம். எப்போ சொல்கிறேன், நாலு வருஷம் முடிஞ்சு நீங்கள் வெளியில் வீட்டுக்கு போகிற அன்னைக்கா போய் சொல்லுவீங்க இதை? அவங்களுக்கு என்ன, தலைவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், ஆ ஊன்னு அவர் புகழணும், அவர்கிட்ட ஒரு ஆக்சஸ் கிடைக்கணும். நம்மளும் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் மீடியா யாராவது ஒருத்தர் அப்படி இப்படின்னு தும்முனா கூட மைக்கை தூக்கிட்டு கொண்டே அவங்கள்ட்ட போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. யாருக்கிட்ட கேள்வி கேட்குறதுனே தெரியாமல் இந்த பொம்பளையை பெருசாக்கி அதுக்கு ஒரு ஐம்பது மைக்கு அங்கே போட்டு நான் ஐம்பது பேர் போய் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேள்வி கேட்டு அந்த மாதிரி நான் ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்குச்சா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் அனைத்து அணியின் மாநில பிரிவு துணை அமைப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் இன்னைக்கு காலை முதல் அமைச்சர் ஐ பெரியசாமி அவருக்கு நெருக்கமான உறவினர்கள், அவருடைய மகன் மகள் இடத்துலலாம் வந்து அமலாக்கத்துறை ரைடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமி மேலே இடி கேஸ் வேற நிலுவையில் இருக்கு.
திமுக அமைச்சருக்கு அப்புறம் வேறு என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க பண்ண தப்புக்கு ஐடி ரைடு வராமல் வேறு என்ன வரும்? பார்த்தீங்கன்னா இந்த லிக்கர் ஸ்கேம் எப்படி செந்தில் பாலாஜியை தொடர்ந்து போயிட்டுருக்கோ அது சம்மந்தமாக தான் இவருக்கு இப்போ இந்த ரைடு வந்திருக்கு. இது வந்து இவருக்கு ஆல்ரெடி வருமானத்துக்கு அதிகமாக
ஓ, டாஸ்மாக் கேஸில் இடி எடுத்த டாக்குமெண்ட்டை வச்சு இதில் உள்ளே வந்திருக்கு.
அதில் இருக்குது. என்ன யாரெல்லாம் சப்ளையரு, யாரெல்லாம் வந்து டாஸ்மாகோட லிங்க் இருக்குது, யார் அதோட வெண்டாரு, எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. டாஸ்மாக்கு நீங்கள் யார் வெண்டாருன்னு நினைக்கிறீங்க? அத்தனை திமுக அமைச்சர்களும் தான் அதுக்கு வெண்டாரு. ஒருத்தர் தயாரிப்பார், ஒருத்தர் அட்டைப்பெட்டி கொடுப்பார், ஒருத்தர் பார் நடத்துவார், ஒருத்தர் குடிக்கிறது தான் மக்கள், மற்ற சம்பாதிக்கிறது ஃபுல்லாக திமுக ஆட்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. அதில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. ரெண்டாவது, இவருக்கு ஆல்ரெடி இவருக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த ஒரு வழக்கு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் பழனி, கொடைக்கானல் அங்கே போய் பாருங்கள், எது இருந்தாலும் இவங்க பிஸ்னஸாக தான் இருக்கும். அது விண்மில்லாக இருந்தாலும் இவங்களோட தான் இருக்கும், சோலார் எனர்ஜி மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் இவங்களோட தான் இருக்கும், லிக்கர் ஃபேக்ட்ரி இருக்குது, துணி ஃபேக்ட்ரி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆடு மாடு, நடக்கிறது பறக்கிறது அத்தனையும் வந்து இவங்களோட தான் வந்து. வேறு எவனும் அங்கே தொழிலெலாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஒவ்வொரு அமைச்சர்களாக ஏ இதே மாதிரி தான் பொன்முடிக்கு முன்னால் வந்தது, செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது, அப்புறம் கே என் நேரு, இப்படி ஒவ்வொருத்தராக அனிதா ராதாகிருஷ்ணன், இவங்க வந்து மண்ணை அள்ளுவாங்க. அப்புறம் இருக்க எல்லா கவர்மெண்ட் கான்ட்ராக்டையும் இவங்க தான் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொரு கான்ட்ராக்ட்லேயும் இப்போ ஊழல்னு வர்றப்போ இப்போ இவங்கள ரைடு பண்ணாமல் அப்புறம் வேறு யாரை ரைடு பண்ணுவா சொல்லுங்கள்? நீங்கள் வேறு யாரை ரைடு பண்ண சொல்கிறீங்க? சம்மந்தப்பட்டவனை தானேங்க ரைடு பண்ணுவாங்க.
உள்நோக்கம் உள்நோக்கம் எதுவும் கிடையாதா இதில்?
என்ன இதில் என்ன உள்நோக்கம்னா இவங்களை சரி அப்படி உள்நோக்கத்தோடு நாங்கள் பண்ணி எல்லாரையும் பிடிச்சி எல்லாரையும் உள்ளே போட்டு இன்றைக்கி எல்லாரும் ஜெயிலுக்கு பின்னால் இருக்காங்களா? கிடையாது. சட்டம் அதோட வேலையை செய்யுது. இவங்கள போய் ரைடு பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, பிடிச்ச உடனே இவங்க நாலு பேப்பரை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எப்படி இழுத்தடிக்கிறதுன்னு தெரியும். சரியாக பேப்பர் சப்மிட் பண்ண மாட்டாங்க. உடனே எல்லாருக்கும் நெஞ்சு வலி வந்துடும், எல்லாரும் கிளம்பிடுவாங்க. எனக்கு நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது, அது வலிக்குதுன்னு ஏதாவது ஒரு பர்மிஷனை வாங்கிட்டு எந்த அளவுக்கு அந்த கேஸை இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
செந்தில் பாலாஜி அவங்களுடைய சகோதரர் வழக்கில் கூட இன்னைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஃபாரின் பார்த்துக்காங்க.
அவர் இப்போ போவார். அ அதாவது அவங்களுக்கு சட்டத்தில் நீங்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவங்கள கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சு அப்படியே அடித்து பிடிச்சி அதெல்லாம் கிடையாது. ரைடு தப்பு பண்ணிட்டாங்க, முறைகேடு பண்ணிட்டாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அவகாசம். இந்த பேப்பர் கொடுக்க எவ்வளோ நாள், அது கொடுக்க எவ்வளோ நாள்னு நடுவில் இவங்களுக்கு உடனே வந்துடும் எல்லாருக்கும். செந்தில் பாலாஜிக்கே வந்து நம்ம பார்த்தோம்ல, காரில் எப்படி கதறினார், எப்படி நடி இவங்களாம் நல்ல நடிகர்கள், நல்லா நடிப்பாங்க. இவங்களுக்கு சட்டமும் கரெக்டாக தெரியும். அதை வச்சுக்கிட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணுவோம், மக்களை ஏமாத்துறதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை வேலைகளையும் இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. எல்லாம் பதில் சொல்லியே ஆகணும், மக்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அந்த எலெக்ஷனில் நல்லா தெரியும் பாருங்க. நீங்கள் அவ்வளோ வெறுத்து போயிருக்காங்க இந்த என்டையர் தமிழக மக்கள். வந்து ரோடு எங்கேயாவது ஒழுங்காக இருக்கா? ஒரு ரோட்டில் நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி இல்லைன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எங்கேயாவது நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லா ரோடும் குத்தி போட்டு வச்சுருக்கானுங்க. இன்றைக்கி ரோடு போடுவான், நாளைக்கு அதில் குழி நோண்டுவான், திருப்பி நாலா நாளைக்கு அது மேலே இன்னொரு ரோடு போடுவான். எல்லா பேப்பர் மாதிரி ரோடை கிழிக்கலாம் நீங்கள். கிராமத்து சாலைகளில் இவரோட டிபார்ட்மெண்ட்டு, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல ஐ பெரியசாமி ரூரல் டிபார்ட்மெண்ட்டு, கிராம சாலைகளுக்கு இவர் தான் இன்சார்ஜ்.
ஆமாம்,
கிராம சாலைகள்லாம் போகணும், எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பட்ஜெட்டு. ரோடை உடைக்கவே வேணாம், கிழிச்சு எடுக்கலாம் பேப்பர் மாதிரி. அப்படி தான் இவங்க ஊழல், அவ்வளோ ஊழல் எல்லாம் மாட்டுறாங்க பாருங்க மொத்தத்துக்கு.
இல்லை, தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை மடைமாற்றத்துக்காக தான் வந்து இப்போ தமிழகத்தில் அடுத்து திமுக அந்த பிரச்சனை கையில் எடுக்க போகிறாங்க. அதை மடைமாற்றத்துக்கு தான் இந்த ரைடை வந்து அவங்க நடத்தியிருக்காங்கன்ற ஒரு
ஏன் இ- இவங்க டெய்லி ஒரு ஊழல் பண்ணுவாங்க, டெய்லி ஒரு தப்பு பண்ணுவாங்க, அது பாடு அது ரைடு போயிட்டு இருக்கும். இவங்க வந்து எதையாவது வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எந்த அரசியலும் இவங்களால பண்ண முடியாது. அதுக்கு ஒன்று இதை மடை மாற்றாது அது ஏங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு நீங்க எந்த ரைடு பண்ணாலும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே கட்சி வேற எதுங்க தமிழ்நாடு?
இப்படி இப்போ அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னன்றத ஒரு தரப்பு கேள்வி.
ஆ, நீங்க தான் பார்த்தீங்கல்ல எவ்வளோ போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு. ஏன் இந்த கொளத்தூர் தொகுதியில் நேற்று எங்கள் அனுராக் தாக்கூர் வந்து அங்கே இதிலே சொன்னார், பாராளுமன்றத்திலே சொன்னார், பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு பக்கம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்காங்க, முறைகேடாக சேர்க்கப்பட்டார்கள்னு தெளிவாக சொன்னார்.
எங்க
வீட்டு நம்பர் பதினொன்றில் எண்பத்தி நாலு அது பூத், அது அதில் முப்பது பேர் போலியான வாக்காளர்கள்னு சொல்றாரு. பதில் சொல்ல வேண்டியதானே? எல்லாத்துக்கும் கூக்குன்னு கத்துறீங்கல்ல, அத்தனைக்கும் பதில் சொல்றீங்கல்ல. ஏன் உங்க சேகர் பாபு இருக்கார்ல, போற போக்குல போய் சொல்றவர், அவரை சொல்ல சொல்ல வேண்டியதானே? அவர் துறையை பத்திலாம் கிடையாது, எது பேசினாலும் கொளத்தூர்னா அவர் தான் வந்து முன்னால் நிற்பாரு, பேச வேண்டியதானே இதுக்கு? பூத் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரே ஆள் ரஃபீக்னு சொல்லி ரஃபியுல்லான்னு மூணு தடவை இருக்காரு. தெளிவா டேட்டாவை எடுத்து தான் கொடுக்குறாருல, நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒவ்வொரு பூத்துலையும் அசம்பிளி ஒவ்வொரு
இல்லை மூணு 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 இடத்துல இருக்காரு. ஓகே, அந்த மூணு ஓட்டு போட்டாரா அப்படின்றத நம்ம நிரூபிக்கணும்.
ஏங்க எதுக்குங்க இப்பவே சேர்க்குறாங்க சொல்லுங்க? எதுக்கு இதெல்லாம் வெளியில தெரிஞ்சிடும்ல? இந்த எஸ்ஐஆர் வந்ததுன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்ததுன்னா இதெல்லாம் வெளியில எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இவங்க நம்பி இருக்கதே என்னன்னா, இவங்க ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிலையும் ஒரு இருபதாயிரம் போலி வாக்காளர்களை உள்ள சேர்த்து வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களோட கேப்பே வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு எட்ஜு வேணுங்கிறதுக்காக இருபதாயிரம் வாக்காளர்களை கொண்டு வந்து உள்ள போட்டு வச்சிருக்காங்க. நீ எல்லாத்துக்கும் பேசுறீல்ல, நீங்க போலி வாக்காளர்கள் அத்தனை பேரும் பாருங்க, எல்லாம் பங்களாதேஷ்லேருந்து வந்தவனா இருப்பான், எல்லாம் வேற ஏதாவது அதர் ஸ்டேட்லேருந்து வந்தவன். ம- அப்படியே தமிழ் தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேசுறீங்கல்ல, ஏன் போலி வாக்காளர்கள் அத்தனை பேரும் வெளி மாநிலங்கள்லேருந்து கொண்டு வந்து போடுறீங்க? எவனுக்கு எங்க இருக்கான்னே புரியவே மாட்டேங்குது. எந்த தெருவுலையும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது ஃபேமிலி வந்து அங்கே உட்காரும், அந்த அட்ரஸில் ஒரு பத்தாயிரம் பேரை உள்ள சேர்த்துருவானுங்க. ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சிலையும் இது
அந்த அந்த வேலையை தமிழகத்தில் பாஜக தான் பார்க்குதுங்க.
யார் அவங்க சொல்றாங்களா?
வட மாநிலத்தவர்களை இங்கே கொண்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான வாக்காளர்களை வச்சு இருபத்தி ஆறுக்கு அவங்க வேலை பார்க்க ரெடி ஆயிட்டாங்க.
ஆஹ் கொண்டு வந்து சரி, அப்புறம் எப்படி இவங்க முதல் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க? இப்போ இதே இது எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு பாஜக கொண்டு வருதுன்னு நாங்கள் நினைக்கிறவங்க ஏன் அன்னைக்கு கொண்டு வந்து இ- இப்போ யாருங்க முதல்வராக இருக்காரு? அந்த எலெக்ஷன்ல ஏங்க நாங்கள் ஜெயிக்கல? இருபத்தொன்னு எலெக்ஷன்ல இதே வேலையை பண்ணி ஜெயிச்சிருக்கலாம்ல. அப்போ இவங்க ஜெயிக்கல, மிஷின் நல்லா இருந்தது, எல்லாமே உலகமே நல்லா இருந்தது. இவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க தோத்துட்டாங்கன்னா இப்போ தோல்வி பயம், இது தோக்க போறோம்னு நல்லா தெரியும். மக்கள் இவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. இவங்க எந்த வேலையும் செய்யல, காசு அடிச்சதை தவிர, சாராயம் வித்ததை தவிர, கஞ்சா வித்ததை தவிர இந்த அரசாங்கத்துல வேற எதுக்குமே எந்த வேலையும் நடக்கல. அப்போ மக்கள் விரோத ஆட்சி தானே இது நடக்குது. அப்போ ஒரு பயம் இருக்கும்ல, இருபத்தாறு எலெக்ஷன்ல நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்னு.
அப்போ அந்த பத்தொன்பதாயிரம் போலி வாக்காளர்கள் அரசாங்கம் இங்க சேர்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க. அது இங்க மாநில அரசாங்கம் பொறுப்பேற்கணுமா, மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்கணுமா?
எதுக்கு சேர்த்ததுக்கா?
ஆமா,
சேர்த்ததை நான் யாருங்க, இவங்க ஆளுங்க தான் சேர்த்துருக்காங்க. இப்போ இப்போ இதை நீக்கிறதுல வந்து நான் வேற எந்த கட்சியாவது ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணுச்சா?
கிடையாது.
அப்ப யாரு நீக்கிறதுக்கு அப்ஜெக்ட் பண்றா?
இந்தியா கூட்டணி பண்ணிரு.
திமுக தானே பண்ணுது. அப்ப சேர்த்தவன் எவன்? யாருங்க அப்ஜெக்ட் பண்ணுவா? உங்களோட பொருள்னா தானேங்க நீங்க அப்ஜெக்ட் பண்ணுவீங்க. என்னோடதை ஏன் எடுக்கிறேன்னு நீங்க கேட்பீங்கல்ல. அப்ப இதை சேர்த்தவன் தானேங்க துடிப்பாங்க.
அப்ப அப்ப பாஜக
சேர்த்ததெல்லாம் போலி வாக்காளர்களை சேர்த்தது இவங்க தான்.
பீகார்ல பாஜக கூட்டணியில் இருக்காங்க நிதிஷ்குமார் கூட. அங்க போலி வாக்காளர்கள் எப்படி வந்தாங்கன்ற ஒரு கேள்வி ராகுல் காந்தி எழுப்புறாரு.
ம் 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 எழுப்புறாருல்ல, அதே தான் நான் பதில் சொல்றேன். யாருக்கு தேவையோ அவன் தான் உள்ள சேர்க்கிறான். கரெக்டா? இதுவரையும் இருக்க எலெக்ஷன்ல, போன எலெக்ஷன்ல அவங்க சேர்க்கல, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும், எல்லா இடத்துலையும் பத்தாயிரம் எட்டாயிரம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்மளோட வாக்காளர்களை உள்ள கொண்டு வந்துட்டோம்னா நம்ம அடுத்த எலெக்ஷன்ல வின் பண்ணிடலான்னு. அப்போ அவங்க சேர்ப்பாங்களா? வேற யார் சேர்ப்பாங்க? அவங்க தான் சேர்த்துருக்காங்க. ஏங்க, யார் அந்த வேலைக்கு சொந்தக்காரனோ அதில் ஏதாவது கோளாறு வந்துச்சு, குழப்பம் வந்துச்சுன்னா அவன் தானேங்க துடிப்பான். அப்போ ஏங்க இந்த இந்தி கூட்டணி இவ்வளோ துடியாக துடிக்கணும்? இதில் என்ன தப்பு நடக்குது? இது சரிதானே பார்க்குறாங்க. நீங்கள் சரி பார்க்குறதே கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? போலி வாக்காளர்களை சேர்த்தவன் தானேங்க பயப்படுவான், அவங்களாம் ரிமூவ் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி.
அப்ப இந்த இடத்துல தேர்தல் ஆணையத்தோடைய ஃபெயிலியரை தானே காட்டுது.
அப்படி கிடையாது, நீங்கள் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக ஒன்று சொல்கிறேன். உங்கள் தெருவுலேயே வந்து ஒருத்தர் தவறி போயிட்டாருன்னு வச்சுங்க, அவரை நீக்க வேண்டிய பொறுப்பு வந்து எலெக்ஷனுக்கு கிடையாது, அத்தனை பிஎல்ஏ டூவும் போய் சொல்லணும்.
பிடிஓ.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லா கட்சியிலையும் போய் சொல்கிறாங்க. அந்த அந்த அந் இப்போதான் அந்தந்த பேஜில் யார் அந்த தெருவில் இருக்காங்க, அவங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கிற வரையும் இன்னைக்கு டீட்டெயில் இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. கரெக்டாக?
ஆமாம்
ம் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு திமுகவை சார்ந்தவராக இருக்காருன்னு வச்சுக்குவோம். அதை போய் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? அவன் ரிமூவ் பண்ணணும்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த ஓட்டு அவங்களுக்கு முக்கியம். யாராவது ஒருத்தரை வச்சு அந்த போலி ஓட்டை போட்டு போயிடலாம்னு நினைப்பாங்க அவங்க. அதை கரெக்டாக பார்த்து சொல்ல வேண்டியது அவங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது கட்சி. கரெக்டாக இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த கட்சி வேலை செய்யணுமா இல்லையா?
இல்லை, போலி ஓட்டு போட முடியுமா? ஏன்னா எல்லா கட்சியோட சேர்ந்த நிர்வாகிகளும் பூத் ஏஜென்ட்டாக உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க இல்லைங்க.
இதெல்லாம் வந்து நீங்கள் கள்ள ஓட்டு போடுறாங்களா இல்லையோ, ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கணுமா இல்லையா? ஒருத்தர் கள்ள ஓட்டு போடுறதுக்கு வர்றாருன்னா அவர் எந்த பேரில் உள்ளே வந்து போடணும்னு நினைக்கிறாரோ அதுக்கான வாய்ப்பு இருக்கணுமா இல்லையா? அந்த பேர் இருக்கணும்ல, அந்த நேமில் ஒருத்தர் இருக்கணும்ல.
ஆமாம்.
நீங்கள் அதே தூக்கிட்டீங்கன்னா அதை தூக்குறதுக்காக வரதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
இப்போ இதில் பாஜகவுக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை.
எங்களுக்கு இல்லையே அப்படின்னா நாங்களும் தானே கதறி இருக்கணும். இதை செய்யின்னு சொல்கிறோமே நாங்கள்.
அப்போ இத்தனை வாக்காளர் போலி போலி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க.
ஆ கதறவன் எல்லாம் தானே தப்புனவன்.
இதன் மூலியமா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக வெற்றி பெற்றது.
இவ்வளோ நாள் இல்லை, அதாவது போலி வாக்காளர்கள் ஒரு கான்ஸ்டுவன்சியில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அங்கங்கே அப்படி இப்படி இருக்கும், இல்லை ஒரு இரநூறு இருக்கும், ஒரு நூறு இருக்கும். இப்போ பல்க் பல்காக
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இதை நீங்க பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அது அப்பவே முடிஞ்சிருக்கும்லன்ற ஒரு
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். அதை அதை பார்த்ததுக்கப்புறம் தானே இதெல்லாம் க நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க எப்படி இவங்களோட பேட்டர்ன், எப்படி போலி வாக்காளர்களை உள்ளே சேர்க்குறாங்க, எவ்வளோ பேரை ஒரு தொகுதிக்கு உள்ளே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ தான் நமக்கு புரியுது. இப்போ அதுக்கு வந்து நீங்கள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேவையா இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் இல்லாமல் அதை எப்படி நீங்கள் பிடிக்க முடியும்? ஒவ்வொருத்தன் வந்து ஒரு புது வாக்காளர்களை சேர்க்கறது ஒரு பூத்தில் இருந்து ஒருத்தன் பண்ணுறான், கரெக்டாக?
ஆமா.
இதெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்களா இல்லை எலெக்ஷன் கமிஷனே டைரக்ட் பண்ணதா டைரெக்டாக பண்ணுறாங்களான்னு தெரியல. அவங்களுக்கு எப்படி அந்த பூத்தில் இவர் தான் இருக்கார் இவர் தான் இல்லைன்னு எப்படி தெரியும்? அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு தான் கட்சியில் இருக்கவங்கன்னு தெரியும். இது இந்த எலெக்ஷன் ப்ராசஸில் தான் கண்டுபிடிக்க முடியுமே ஒழிய.
ஆனா பீகார்ல ஒரு பெ பெரிய நம்பரா இருக்கு, அறுபத்தஞ்சு லட்சம் பேருன்றது அது ஒரு பெரிய
ஆமாங்க, நான் இங்கே பாருங்களேன், குளத்தூர்லேயே இருபதாயிரம் பேருங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டிடுவன்சியில் எவ்வளோ பாருங்க. குளத்தூரில் இருபதாயிரம்னா எவ்வளோங்க? எத்தனை லட்சம்? ஐம்பது லட்சம் பேர் வருது மொத்தத்துக்கு. ஒரு கான்ஸ்டிடுவன்சியில் இருபதாயிரம் பேர் உள்ள இன்க்ளூட் பண்ணிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டிடுவன்சியில் எவ்வளோ பேர் பார்த்துங்க. இதுதான் நடக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயம் வந்துருச்சு, கண்டிப்பாக இதை நம்ம வின் பண்ண முடியாது, ஒன்று பணத்தை கொடுக்க போகிறோம், நம்ம ரெடி ஆயிடுச்சு.
அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பட்டியலை கேட்குறாங்க நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கேட்குறாங்க.
ம்
அது வெளியிட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்களே தேர்தல் ஆணையம்.
இல்லை, அது கோர்ட்டு கொடுக்கலாம், நீங்கள் ஓப்பனில் போடணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல.
ஓகே.
கோர்ட்டில் அவங்க கேட்டாங்கன்னா இந்த அறுபத்தாயிரம் யாரை ரிமூவ் பண்ணணும்னு கொடுக்க போகிறாங்க. அதில் டிஸ்கிரிபன்சி இருந்தால் அந்த இந்தி கூட்டணி அதில் பேச வேண்டியது தானே. நீங்கள் பண்ணவே கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீக்கினால கூட அவன் இருக்கானா இல்லையான்னு நான் வெரிஃபை பண்ணுறேன்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை நீக்கவே கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? கரெக்ட் தானே?
ஆமாம்
இப்போ அதுதான், அதாவது இவங்க வந்து எப்போவுமே வந்து போலி ஓட்டு போட்டவங்க இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பு போலியாக ஓட்டு போட முடியாதுங்கிறதுனால போலியாக வாக்காளர்களே உள்ளே சேர்த்துறது. அவன் போய் ரைட் ராயலாக போட்டு வந்துடலாம்ல. ஏங்க ரொம்ப சிம்பிளாக பண்ணுறாங்க அவங்க. இப்போ நீங்கள் வந்து வேற ஒரு ஸ்டேட்லேருந்து இங்கே வரீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்னங்க தேவை? ஆதார் கார்டு தமிழ்நாட்டில் வேணும், ஒரு டிரைவிங் லைசன்ஸு நீங்கள் டிரைவர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வேணும். இந்த மாதிரியான கவர்மெண்ட்டில் கொடுக்குற அத்தனை அட்டையும் இ சேவை மையத்தோட லிங்க்கில் வச்சுக்கிட்டு அந்த லோக்கலில் இருக்க கவுன்சிலர் முதற்கொண்டு இவங்களே எல்லாத்தையும் பண்ணி அவனுக்கு அவ்வளோவே வாங்கி கொண்டே அவன் கையில் கொடுத்துட்றது. ஓட்டு மட்டும் எனக்கு போடுங்கிறது. அவனை கொண்டு வந்து ரீலோகேட் பண்ணுறதுக்கான அத்தனை செலவுகளையும் அவங்க பார்க்குறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி அவன்லாம் மைக்ரேட்டரி லேபர், அவங்களுக்குலாம் ஓட்டு இங்கே கிடையாது, அவன் அவன் ஸ்டேட்டில் இருக்குது. ஆனால் இவங்க அவனையெல்லாம் இங்கே வாக்காளர்களாக உள்ளே சேர்த்துட்றாங்க. ஒரு தெருவுக்கு பத்து கன்ஸ்ட்ரக்ஷனாவது இப்போ நடக்குது. வேலை செய்கிறதுல பாதி பேர் வந்து பீகார், ஒடிசா இந்த மாநிலங்கள்லேருந்து தான் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் மைக்ரேட்டரி லேபர், அவங்களுக்கு இங்கே ஓட்டு கிடையாது, அவன் அவன் ஸ்டேட்டில் தான் ஓட்டு இருக்குது. இவங்க அவன் எல்லாத்தையும் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுத்து அவனுக்கு ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்து ஆதார் கார்டு வாங்கி கொடுத்து அட்ரஸை மாற்றி இதை மாற்றி அதை மாற்றி எல்லா கோளாறும் பண்ணிடுறாங்க. பண்ணி இவ்வளோ இவ்வளோ பேரை உள்ளே சேர்த்துட்றாங்க. வெஸ்ட் பெங்கால்லேருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் பங்களாதேஷ்லேருந்து கொண்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் எப்படி ஆளை கொண்டு வரணும் என்னன்னு தெரியும். இதுதான் நடக்குது. அப்புறம் இதில் அவங்க கோவம் வராமல் வேற என்ன வரும் சொல்லுங்கள்.
துப்புரவு பணியாளர்கள் சென்னையில் கடந்த பதினான்கு நாட்களுக்கும் மேலாக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நள்ளிரவில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கைது நடவடிக்கையானது நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடத்தியிருந்தாங்க.
ம்.
இதற்கும் எதிர்கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
அவங்க யார்
நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது, செயல்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக செயல்படுத்தணும் அரசாங்கம். அது யார் நீதிமன்றத்தில் போட்டாங்கன்றதை பாருங்க. அதை பாருங்க முத. நீங்கள் வந்து மக்களுக்கான ஆட்சி அது இதுன்னு உருட்டுறீங்கல்ல. தேன்மொழி யாருங்க சொல்லுங்கள்? காஞ்சிபுரத்தில் மளிகை கடை வச்சுருக்க ஒரு அம்மா. அந்த அம்மா கட்சியில் இருக்குது, திமுகவில் மகளிர் தொண்டரணியோட துணை அமைப்பாளரும் ஏதோ இருக்குது.
துணை அமைப்பாளர்
அவங்க ஹஸ்பண்ட் வந்து தொண்டரணி அமைப்பாளர் நிர்வாகிங்கிறாங்க. இதெல்லாம் திமுகவை சேர்ந்தவங்க. இவங்க ஏதோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தனம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் அந்த அம்மாவோட பேக்ரவுண்டு. சேகர் பாபுவோட நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்ச்சியிலையும் பல இமேஜஸ் வருது, ஃபோட்டோ வருது, எல்லாத்தையும் பார்க்குறப்போ அவங்க இது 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 எல்லாமே ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணுறது யார்? இந்த போராட்டத்தை தூக்கி அடிக்கிறது, கொண்டு போய் போடுறது, எல்லாம் பண்ணுறதே வந்து இவர் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான். அவங்களோட அசைன்மெண்ட் மாதிரி இது. ஏன்னா அவங்களோட தொகுதி அது. சுற்றி உள்ளே வர விடாத அளவுக்கு எல்லா பக்கமும் போட்டு தடுத்துட்டு நிறையா போலீஸ் ப்ரொடெக்ஷனை கொண்டு வந்து இறக்கி அவ்வளோ பேரையும் அறநூறு எழுநூறு பேர் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு ஒரு ஆர்டர் போட்டால் அவங்க போன்னு சொன்னால் அவங்க போக போகிறாங்க, கிளஞ்சி போன்னு சொன்னால் போவாங்க. அவங்களுக்கு ஒரு இதை கொடுக்கலாம். துப்புரவு தொழிலாளர்களுக்கு ரைட்ஸே இல்லை, நீ உன் காசை கேட்கவே கூடாது. நீ தான் ஆயிரத்தெட்டு வாக்குறுதி கொடுத்தீங்களே எலெக்ஷன் டயத்தில், உங்களுக்கு சம்பளத்தை ஆக ஓகோன்னு மாற்றுவோம், உங்களெல்லாம் நாங்கள் பெரிய மாளிகையில் வச்சு வேடிக்கை பார்க்க போகிறோம், உங்களுக்கு அதை கொடுப்போம் இதை கொடுப்போம் எல்லாத்தையும் கொடுப்போம். அந்த மக்களும் அவர் சொன்னதை நம்பி எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டை போட்டாங்க. கொண்டு வந்து அடித்து தள்ளி ராத்திரி நீங்கள் அவங்க சொல்கிறது எதையுமே நீங்கள் நம்ப முடியாதுங்க. எது வேணால் அவங்க சொல்லுவாங்க. எலெக்ஷனுக்கு முன்னால் ஒன்று பேசுவாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒன்று நடக்கும். இது வந்து
பல்வேறு அறிவிப்புகளையும் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அமைச்சரவை கூட்டி நேரடியாக துப்புரவு பணியாளர்களை அழைச்சி வீட்டுக்கு அழைச்சி பாராட்டு.
ஏங்க அது வந்து அது வந்து ஒரு சினிமா கம்பெனிங்க. அது ஒரு கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. அவனுக்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு நிகழ்ச்சியை சொல்லுங்கள், நான் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்கிறேன். இது வந்து உலகத்தில் இருக்க அவ்வளோ பேருக்கும் தெரியும். துப்புரவு பணி தொழிலாளர்களை அடித்து துவசம் பண்ணி எடுத்து பஸ்ஸில் போட்டு கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்கன்னா இம்மீடியட்டாக ஒரு பத்து அமைச்சர் இறங்குவாங்க. சந்துக்குள்ளே இறங்கி துப்புரவு தொழிலாளருக்கு ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து துப்புரவு பணியாளர்கள்லாம் நன்றி சொல்லுவாங்க போய், ஐயா நன்றியா, எங்களை நீங்கள் தான் காப்பாற்று. மக்கள்லாம் குழம்பி போயிடுவான். வந்து என்ன அவனை அடித்தது இவங்களா, இல்லை இவன் வேற நன்றி சொல்கிறான், இந்த நியூஸே புரியாமல் இருக்கே நமக்கு, இது என்னன்னே தெரியலையே. இதுதான் அவங்க பண்ணுவாங்க. இது செம்ம ட்ராமா கம்பெனி. உடனே அடுத்து வந்து நாலு துப்புரவு தொழிலாளர் கல்யாணத்துக்கு சேகர் பாபு போய் நிற்பார். அப்புறம் ஒரு எட்டு பேருக்கு வந்து இவங்க புடவை கொடுப்பாங்க. அப்புறம் எல்லாரோடையும் சமபந்தி விருந்துல வேற ஒருத்தர் நிற்பார். நம்ம இது என்ன பிரச்சனைன்னே மக்களுக்கு புரியாது கடைசி வரையும். துப்புரவு தொழிலாளர்களுக்கு இவங்க என்னென்னமோ வரிசையாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரைக்குன்றான், அது யாரு இது யாரு, அதுக்கு என்ன இதுக்கு என்ன குழப்பி எடுத்து இது இது வந்து நேரேட்டிவை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ட்ராமா கம்பெனிங்க அது.
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் மக்களை கிறுக்குனாவே வச்சுக்கிட்டு
ஆமாம், கிறுக்கனாவே ஆகிவாங்க, எவனுக்குமே புரியாது. இப்போ யார் யார் அடிக்கிறா, என்ன நடக்குது இங்கே.
இவன் தப்பா அவன் தப்பா? உடனே வந்து நீங்க எங்கேயாவது இந்த உலகத்துல பாத்துருக்கீங்களாங்க, ஒருத்தனை அரெஸ்ட் பண்றா துப்புரவு தொழிலாளர், அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவ்வளவு பேரும் ஐயா நன்றியா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றிங்கிறான். ஒருத்தன் இப்படிங்கிறாரு, ஒருத்தர் அப்படிங்கிறாரு, எங்களுக்கு பண்ண மகராசாங்கிறாரு. ஆக்சுவலா கதறான் அவன், வாழணும்னு வேற ஒருத்தர் சொல்றாரு, நூறு வருஷம் வாழணுங்கிறாரு.
நூறு வருஷம் வாழணும்.
உடனே கல்யாண விருந்து, சமபந்தி விருந்து, அங்க பார்த்தா உதயநிதி உட்காந்து அங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு பார்த்தா அன்பில் அன்பில் பொய்யாமொழி அவர் பாடு எல்லா வீட்டுக்கும் போய் வீடு வீடா ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
சேகர் பாபு.
உங்களுக்கெல்லாம் எங்களுடைய ஆட்சியில் வீடு, ஏண்டா இதுவரையும் பண்ணது உங்க ஆட்சியா யார் ஆட்சி? ம் எங்கள் ஆட்சியில் வீடு கட்டி தருவோம். எப்போ சொல்றேன், நாலு வருஷம் முடிஞ்சு நீங்க வெளியில வீட்டுக்கு போற அன்னைக்கா போய் சொல்லுவீங்க இதை? இவனுங்க பண்ற மாதிரி ஒரு ட்ராமா இந்த உலகத்துல எவனும் பண்ண மாட்டான். இது மக்களுமே வந்து இதை ஃபாலோ பண்ணவே முடியாம இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னே தெரியாம குழப்பத்திலே வச்சிருந்து இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் ஃபிக்ஸ் பண்ண வேற எவனாலையும் தெரியாதுங்க.
ஆனா
அடுத்த நிமிஷம் எவனா கூட்டு போக தெரியுமாங்க சொல்லுங்க? அதாவது துப்புரவு பணியாளர் அடிச்சு துரத்துறான், உடனே அந்த இடத்த ஒரு துப்புரவு பணியாளர்கள் யூனிஃபார்ம் போய் க்ளீன் பண்றாங்க.
அவங்களே இறங்கி வந்து கிளீன்.
உடனே அவங்களோட உட்காந்து ஒருத்தர் சாப்பிட்றாரு. யோ என்னையா அது? இதுதான் இவங்க திமுக.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கக்கூடிய மாணவி, அதுக்கும் வந்து திமுக சாயம் பூசுறாங்க.
ம் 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 என்ன பூசுறாங்களா? நாங்கள் என்னத்தை பூசணும்? அந்த அம்மா யாரு? நீங்கள் அதை சொல்லுங்க. அந்த அம்மாவை பற்றி தான் எங்கள் தலைவர், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
முன்னாள்
நிறைய டேட்டா. ஏங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏதோ கோழிராஜன் சொல்கிறாங்க, தனியன் ராஜன் சொல்கிறாங்க, தண்ணி ராஜன் சொல்கிறாங்க. இவர் வந்து திமுகவோட நாகர்கோயிலில் நகர இணை செயலாளரா, அவரோட மனைவி. அவங்களுக்கு என்ன தலைவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், ஆ ஊன்னு அவர் புகழணும், அவர்கிட்ட ஒரு ஆக்சஸ் கிடைக்கணும். நம்மளும் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் மீடியா யாராவது ஒருத்தர் அப்படி இப்படின்னு தும்முனா கூட மைக்கை தூக்கிட்டு கொண்டே அவங்கள்ட்ட போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. யாருக்கிட்ட கேள்வி கேட்குறதுனே தெரியாமல் இந்த பொம்பளையை பெருசாக்கி அதுக்கு ஒரு ஐம்பது மைக் அங்கே போட்டு நான் ஐம்பது பேர் போய் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேள்வி கேட்டு அந்த மாதிரி நான் ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்குச்சா? ஒன்றும் புரியாமல் வந்து அது ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக.
ஆளுநர் என்ன ஆளுநர் என்ன செஞ்சாரு தமிழகத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ஏங்க அப்படின்னா இல்லை, நான் நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் ப்ரைஸ் வாங்குறவங்கலாம் ஏதாவது செஞ்சிருந்தா உங்களுக்கு செஞ்சால் தான் நீங்கள் வாங்குவீங்களா?
ஸ்டாலினே என்ன செஞ்சாருன்னு தெரியல. ஆ
நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்க, ப்ரைஸ் கொடுக்குறாரு, யாரோ வந்து கொடுக்குறாரு, இவர் இந்த நாட்டிற்கு என்ன செய்தார், நான் இவர் என்ன ப்ரைஸ் வாங்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? ஏங்க ஆளுநர் அவரோட அந்தஸ்துக்கு அவர் அந்த அவர் தான் சான்சலர், அவர் தான் கொடுக்கணும். நீ வாங்குறத வாங்குறது அது எவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக அவங்க வந்து உனக்கு யார்கிட்ட பிடிச்சோ வாங்கிக்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஆ ஒதுங்கிட்டார்ல நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு.
ஒதுங்கிட்டார் ஆளுநர்.
இதுங்கெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒன்றும் தெரியல. நீங்கள் என்ன என்னமோ பெரிய கல்வித்துறையில் எதுவுமே நடக்காத மாதிரியும், இந்த அரசாங்கம் தான் தூக்கி நிறுத்தின மாதிரியும், இந்த நரிக்குறவ பையன் வந்து ஏழாவது படிக்கிற பையன் அவனுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் கொடுக்காம ஆதார் கார்டு இல்லைன்னு துரத்தி விட்றாங்க. இவங்க என்னங்க சமத்துவத்தை பற்றி பேசுகிறாங்க, சமூக நீதியை பற்றி பேசுகிற கட்சியாங்க இது? ம் ஒரு பையன், ஒரு நரிக்குறவர் எஸ்டி இது அவன் அந்த பையன் படிப்பு ஆசை வந்ததே நீ அவனுக்கு கோயில் கட்டி அவனை கும்பிடணும். நீங்கள் அவன் ஏழாவது படிக்கிற பையனுக்கு ஆதார் கார்டை கொண்டா, அந்த கார்டை கொண்டா, இந்த கார்டை கொண்டான்னு கொண்டாந்து ரோட்டில் நிறுத்தி குடும்பமே கதறுது. அவங்க அப்பாவும் அம்மாவும் அழுகுறாங்க. ஏ இதெல்லாம் வந்து நடத்துகிற அரசு வந்து நீ வந்து இவர் என்ன பண்ணார், இவர் என்ன பண்ணணும், உனக்கு என்ன தெரியும் முத, நீ இந்த இந்த யார் அது என்ன ஜின் ஜோசப்பா அந்த அம்மா யார், அதுக்கு என்ன தெரியும்னு கேளுங்க முத.
ஆ.
ஏன் என்னத்தை டாக்டரேட் வாங்கி, டாக்டரேட் ஏங்க எவன் எழுதுன பேப்பரை வேணாலும் கொடுத்து நீங்கள் டாக்டரேட் வாங்கலாம், புரியுதுங்களா?
டாக்டரேட் வேற வாங்கியிருக்கு.
ஏன் அவங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு எனக்கு தெரியலையே. சும்மா ஒரு ஸ்டென்ட் அடிக்கணும், இதை வச்சு ஒரு நாலு மீடியாவில் வரணும், அதை வச்சு இவங்களுக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்குதான்னு பார்க்கணும் தலைவர்கிட்ட, கிடைச்சி ஏதாவது நாளைக்கு எம்எல்ஏ எம்எல்ஏ சீட்டு நம்ம ஹஸ்பண்டுக்கு கிடைக்குமான்னு பார்க்குற ஒரு ஐடியாவில் அவங்க பண்ண வேலையை சுத்த ட்ராமா கம்பெனி. அதாவது இவங்களுக்கு ஒரு விசிபிலிட்டி வேணும், இவங்க என்னத்தையாவது பண்ணணும், எதுவுமே நீங்கள் அர்த்தத்தோடு பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. எதையாவது ஒன்று பேசு பொருளாக்கணும், இல்லைன்னா விட்டிங்கன்னா உடனே ரோடு சரியில்லை, தண்ணி வரல, அது வரல, இது வரலன்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி டெய்லி இந்த மாதிரி ஒரு கதம்பம் மாதிரி ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. டெய்லி ஒரு கதை, சம்மந்தமே இல்லாமல் அது மக்களுக்கு எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லாத ஒரு கதையை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களோட அத்தனை மீடியாவும் அந்த கதையை சுற்றியே ரெண்டு நாள் ஓட்டுவாங்க. விவாதம் கூட வைப்பாங்க ராத்திரி ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, ஜின் ஜோசப் செய்தது சரியா தவறா, கவர்னர் விலகி நின்னது பயமா இல்லை மரியாதையா, யாருக்கு என்ன, இது மாதிரி இந்த மாதிரி ஒரு பக்கரை மாதிரி ஒரு டைட்டில் வச்சு எல்லா டிவியும் உட்காந்து ஊதி ஊதிட்டு இருப்பாங்க டெய்லி.
சரியா தான்.
இது வந்து இவங்க இது ரெண்டு நாள் ஓட்டிட்டாங்களா, இப்போ அடுத்தது இப்போ ஏ ஐ பெரியசாமி பற்றி எந்த டிவியும் பேச மாட்டான். அவன் அமைச்சர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுக்கான ரைடு வந்ததை பற்றி யாரும் காட்ட மாட்டாங்க. காட்டுற ஒரு நாலு டிவி கொஞ்ச நேரம் காட்டுவான், அப்புறம் அவனையும் கூப்பிட்டு மிரட்டுவாங்க. மிரட்டினோன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து கோயில் கும்பாபிஷேகம் காட்ட ஆரம்பிச்சிருவான். அவ்வளோ கோயில்லையும் இவர் தான் பெருசாக பண்ணார், அவர் தான் பண்ணார்.
இன்னைக்கு சேகர் பாபுவும் போயிருக்காரு திருத்தணிக்கு. எல்லா வசதிகளும் நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோன்றது.
என்னத்தை பண்ணார்? எந்த கோயிலில் பண்ணார்? நீங்கள் கேளுங்க, எந்த கோயிலில் வசதி பண்ணாங்க? திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா போராடுறானுங்க அவ்வளோ பேரும். பதினோராயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எங்கேயாவது விற்று பார்த்துருக்கீங்களாங்க? பதினோராயிரம் ரூபா ஒரு தரிசனத்துக்கு டிக்கெட்டாங்க. அஞ்சு பேர் போனால் ஐம்பத்தையாயிரம் ரூபா. அவன் வந்த காரை விற்றுட்டு தான் சாமியை கும்பிட முடியும். கோயிலில் தரிசனத்துக்கு நீங்கள் எங்கேயாவது சொல்லுங்கள், ஒரு ஆளுக்கு பதினோராயிரம் ரூபா கேட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அப்படியேப்பட்ட சாமியை நான் கும்பிட வேணாண்டான்னு போயிடுவேன் நான்.
ஆ ஆ கும்பிட வேணான்னு அவன் வந்து பாவம் எங்கேருந்தோ வந்தவன் நான் சாமி கும்பிட்டா ஒரு ஆளுக்கு பதினோராயிரம் ரூபா, அஞ்சு பேருக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபா. என்னங்க இது? இதுதான் இவங்களோட கோயில் வந்து. இவங்க வந்து என்னென்னா அப்படியே தீம் பார்க் மாதிரியே கோயிலை நடத்துகிறானுங்க. நான் பழனிக்கு போயிருந்தேன் இப்போ நாலு நாளைக்கு முன்னால். மொபைல் ஃபோன் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது அத்தனை கோயில்களையும். அதில் என்ன செக்யூரிட்டிங்க? மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதுல என்னங்க தப்பு? கோயிலுக்குள்ளே ஏதோ செக்யூரிட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி சாமியை படம் எடுத்து அவன் வந்து பல கோடி சம்பாரிச்சிருவான். என்னத்தையோ சொல்லி செல்ஃபோனை நீங்கள் பிடுங்கி வைக்கிறீங்க. அதுக்கு ஒரு லாக்கரை வச்சு வைக்க வேண்டியது தானே. கோயில் சுற்றி கூட நீங்கள் ஃபோட்டோ எடுக்க முடியாது. நீங்கள் எம்ஜிஎம் அது மாதிரி தீம் பார்க்லாம் போயிருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது இருக்குல்ல வால் டிஸ்னி அதெல்லாம், அந்த தீம் பார்க்லலாம் நீங்கள் உங்களோட ஃபோட்டோ எடுக்க முடியாது.
ஆ.
அங்கேயே ஒரு ஃபோட்டோகிராஃபர் நிற்பான், உடனே ஃபோட்டோ எடுத்து உடனே கொடுப்பான். நூறுரூவா கொடுக்கணும். நீங்கள் எடுத்தால் தானே ஃபோட்டோ எடுப்பீங்க.
ம்.
அவன் எடுத்து கொடுப்பான், அது ஒரு தனி பிஸ்னஸ். பழனி மலையில் ஒரு கான்ட்ராக்டை விட்ருக்கானுங்க. சைடில் ஃபோட்டோகிராஃபர் மூணு பேர் அரோகரா முருகா அப்படின்னு டிஷர்ட்டை போட்டு கேமராவோட நின்றுட்டு இருக்காங்க. நூறுரூவா கொடுத்தா அவன் ஃபோட்டோ எடுத்திருப்பான். ஏங்க அவன் செல்ஃபோனை வச்சுருக்கான், அவன் எத்தனை ஃபோட்டோ வேணாலும் எடுத்து அவன் பாடு பிடிச்ச மாதிரிலாம் எடுத்துக்கிறத விட்டுட்டு இவன்கிட்ட நீங்கள் ஃபோட்டோ வாங்கணும், அவர் பிரிண்ட்டு தான் கொடுப்பாரு, அது நல்லா இருக்குமா இருக்காதான்னு தெரியாது, அதுக்கு நூறுரூவா. எல்லாத்துலேயும் காசு. தீம் பார்க் மாதிரி தான் அது. சாமியை வச்சு கல்லா கட்டுற ஒரே கம்பெனி திமுக தான். பூம்பாறை முருகன் கோயில் கொடைக்கானல் பக்கத்தில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, பக்தர்கள் தங்கள் காணிக்கையை திருக்கோவில் உண்டியலில் மட்டும் செலுத்தவும், இங்கனம் திருக்கோவில் நிர்வாகம். பார்த்துங்க போர்டை. அதாவது ஹெச்ஆர்என்சிக்கு இந்த மாதிரி போர்டு வைக்க உரிமை இருக்கா? பக்தர்களோட அது வந்து அவனுடைய உரிமை. உண்டியலில் காசு போடணுமா தட்டில் காசு போடணுமாங்கிறது பக்தர்களோட உரிமை. நான் வந்து அந்த கோவிலில் இருக்க ஐயருக்கு காசு கொடுக்கணும், எனக்கு அவர் பூஜை பண்ணதுக்கு நான் ஒரு தட்சிணை கொடுக்கணுங்கிறது இது இந்துவோட வழக்க வழக்கம். இதுக்கு வந்து நீ அதில் போடக்கூடாது, இங்கே தான் போடணும் அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் இஓவை, இது என்னங்க இது இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா, இது எங்களுக்கு ஜேசி கொடுத்துருக்காரு, அவர் மாரியப்பன் ஜேசி வந்து இப்போ பழனிக்கு வந்திருக்காரு, அவர் கோயில் அவரோட இன்சார்ஜில் தான் இந்த கோயிலும் இருக்குது, வாய்வழி உத்தரவு. இப்போ இந்த போர்டை எடுக்க முடியுமா முடியாதா? நான் இப்போ அடுத்த செக்ரட்டரிக்கு இதை அனுப்புகிறேன் அப்படின்னோன்னா சரின்னு போர்டை கழட்டுறேன் அப்படின்னாங்க. கண்ணுக்கு முன்னால் கழட்டினாங்க, கடைசியில் திருப்பி ஒட்டி வச்சிருப்பானுங்க. இது என்ன வெறும் ஒரு ஸ்டிக்கர், அவ்வளோதான். எந்த அளவுக்கு தில்லாலங்கடி வேலை பாருங்க. அதாவது ஐயருக்கு கூட நீங்கள் காசு போடக்கூடாது, முன்னால் பக்கத்தில் ஒரு காவலுக்கு ஒரு ஆளை போட்டு காசு அதில் போடாத அதில் போடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவனுங்க எவ்வளோ ஒரு தைரியமாக இந்த மாதிரி ஒரு போர்டு கோவிலில் நாலு இடம் எங்கெல்லாம் ஐயர் நிற்கிறாரோ அவர் பக்கத்துலலாம் இந்த போர்டு, பக்தர்கள் தங்கள் காணிக்கையை உண்டியலில் செலுத்தவும். நீ யார் சொல்றதுக்குன்னு கேட்குறேன். ஃபுல் கொள்ளை கோவிலில்.